காலத்தின் அருமை கருதி தலைவர் உள்ளிட்ட அவையில் உள்ள அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி உரை ஒரு சொற்பொழிவு அளவுக்கு நன்றி உரையாற்ற வேண்டிய ஒரு கடப்பாடு உள்ளது. காரணம், அந்த அளவுக்கு ஒவ்வொருவருடைய பங்களிப்பும் மிக சிறப்பாக இருந்தது. முதற்கண் தமிழ் தாய் வாழ்த்து பாடிய செல்வங்கள் ஸ்ரீநிதி, செல்வி கீர்த்தனா, செல்வி ஜனனி ஆகிய மூன்று செல்வங்களுக்கும் மிகச்சிறப்பாக தமிழ்தாய் வாழ்த்து பாடியமைக்காக இந்த அவை நன்றி பாராட்டுகிறது. அடுத்து வரவேற்புரை நல்கிய திரு திராவிடமணி அவர்கள், நம்முடைய பேரவையினுடைய செயலாளர். ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்வது என்றால் எவ்வளவு சிரமம் என்று நமக்கெல்லாம் தெரியாது. ஆனால் ஒவ்வொரு மாதமும் யாராருக்கு என்னென்ன பொறுப்புகள், என்னென்ன பங்களிப்பு செய்வதற்கு ஏற்பாடு செய்து சிறப்பாக இந்த அழைப்பாளர்களை அழைத்து வந்து சிறப்பு செய்வது, மதிய உணவுக்கு ஏற்பாடு செய்வது போன்ற அவை நிகழ்ச்சிகளை மிக திறம்பட ஒவ்வொரு மாதமும் செய்து வருகின்ற நம்முடைய செயலாளர் அவர்கள் சிறந்த முறையிலே வரவேற்புரை ஆற்றினார்கள். அவருக்கு இந்த அவை நன்றி பாராட்டுகிறது. நம்முடைய அவையின் தலைவராக வீற்றிருக்கின்ற அருமை புலவர் ஐயா அவர்கள், வெண்பா வித்தகர், மிகச் சிறப்பாக இந்த அவையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு இந்த அவை நன்றி பாராட்டுகிறது. அடுத்து வெண்பா விருந்து படைத்த முனைவர் குழந்தைசாமி ஐயா, பூவரசி மறைமலை அவர்கள், தமிழரசன் ஐயா அவர்கள், செங்குட்டுவன் அவர்கள், தெய்வ சிகாமணி அவர்கள், ஐயா நம்முடைய தலைவர் பொன்முடி ஐயா அவர்கள், குமாரசாமிக்காக வெண்பா படித்த ஜெகநாதன் அவர்கள் ஆகிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த அவை நன்றி பாராட்டுகிறது.
தலைவர் அவர்கள் வெண்பாவுக்கு மிகச்சிறந்த ஒரு விளக்கத்தை எல்லோரும் புரிந்து கொள்ளுகிற வகையிலே சொன்னார்கள். இந்த அவையின் மூலமாக 2-3 திங்களுக்கு முன்னாலே வெண்பா விருந்து என்ற ஒரு நூலை, 400 வெண்பாக்கள் அடங்கிய ஒரு நூலை வெளியிட்டதை குறிப்பிட்டார்கள். இனி ஒவ்வொரு திங்களும் வெண்பா தலைப்பை நமக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதில் இருந்து இனி 1000 வெண்பா சேர்ந்த பிறகு ஒரு நூலாக வெளியிடப்படும் என்கிற செய்தியும் சொன்னார்கள். அது தமிழகத்திலேயே எந்த பேரவையிலும் சாதிக்க முடியாத ஒரு பெரிய சாதனை என்று சொன்னால் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல பணியை ஏற்று செய்து கொண்டிருக்கிற ஐயா அவர்களுக்கு இந்த பேரவை நன்றி பாராட்டுகிறது. அடுத்து திருக்குறளில் காமத்துப்பாலில் புணர்ச்சி மகிழ்தல் என்கின்ற ஒரு அதிகாரத்தை பற்றி மதிப்பிற்குரிய ஐயா முனைவர் குழந்தைசாமி ஐயா அவர்கள் மிக சிறப்பாக பேசினார்கள். பொதுவாக இந்த உலகம் நடைபெறுவதற்கு 2 காரணங்களை அவர் சொன்னார். அந்த 2 காரணங்கள், எந்த ஒரு செயலும் இறைவன் செயல் என்று சொல்லுகிறோம். இறைவனை ஒத்துக்கொள்ளாதவர்கள் இயற்கையின் செயல் என்று சொல்லுகிறோம். இது கடவுள் கொள்கை எப்பொழுது இந்த உலகத்தில் தோன்றியதோ அப்பொழுதே கடவுள் மறுப்பு கொள்கையும் தோன்றிக் கொண்டுதான் இருக்கிறது. அது 2 வாதங்களும் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் பெரும்பாலான மக்கள் இறை கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கின்றோம். அந்த வகையிலே நம்முடைய உள்ளத்தின் புறத்தோற்றமே புலன்களின் புறத்தோற்றம் என்று ஒரு நல்ல கருத்தை அவர் பதிவு செய்தார். வள்ளுவன் இந்த காமத்துப்பாலை சொல்லுகிற பொழுது இந்த வாத்சாயனை போன்ற ஒரு வக்கரமான கருத்துக்களை சொல்லாமல் மிக மென்மையான உணர்வுகளை அவர் தலைவன் தலைவி இடத்திலே புலப்படுத்தி நம்மை வாழ்வியலில் நல்ல நெறியோடு வாழ்வதற்கு வழிவகுத்து இருக்கிறார் என்கிற கருத்தை அவர் சொல்லியிருக்கிறார். அவருக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து அமரர் இரா. வரதராசன் அவர்களுடைய கவிதை தொகுப்பை ஐயா மதிப்பிற்குரிய ராம்குமார் நாச்சிமுத்து அவர்கள் தொகுத்து இங்கே வெளியிட்டார்கள். அந்த நூலை நம்முடைய புலவர் ஐயா அவர்கள் வெளியிட்டு நம்முடைய முனைவர் குழந்தைசாமி அவர்கள் ஐயா அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அவரை பற்றி சொல்ல வேண்டுமானால், ஏற்கனவே ஒரு அவையிலே அவருடைய தன்னுடைய மகனுடைய கவிதைகளை இங்கு நம்முடைய ஐயா மூலம் அவர் வெளிப்படுத்தினார். அதை ஒரு நூலாக தொகுத்து வந்து வெளியிடுவேன் என்று சொன்னதற்கிணங்க இந்த அவையிலே அவர் நூலாக வெளிப்படுத்தி நம்மை எல்லாம் மகிழ்வித்துள்ளார்கள். இதிலிருந்து தந்தை மகற்காற்றும் உதவி அவையத்து முந்தியிருப்ப செயல் என்கின்ற குறளுக்கேற்ப தன்னுடைய மகன் இங்கு இல்லாவிட்டால் கூட அவர் இருப்பதாக ஒரு நிலையை, ஒரு உணர்வை நம்மிடையே ஏற்படுத்தினார்கள். அவருடைய முயற்சிக்கு இந்த அவை நன்றி பாராட்டுகிறது. அவர் இன்றைய மதிய உணவை நமக்கெல்லாம் வழங்குள்ளார்கள். அனைவரும் அவசியம் கண்டிப்பாக இருந்து உணவருந்தி செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்து தமிழ் நிலம் தரணிக்கு திலகம் என்கிற ஒரு அருமையான நூல் முனைவர் குழந்தைசாமி ஐயா அவர்களுடைய நூல். அந்த நூலை கவிஞர் பூவரசி மறைமலை அவர்கள் வெளியிட்ட ஆய்வுரை வழங்கினார்கள். அந்த ஆய்வுரையினுடைய துவக்கத்திலே நான் அவரை கேட்டுக்கொள்வது என்னவென்றால், அவருடைய உரை, நான் உரையாசிரியர் அல்ல, வாசிப்பாளர் தான் என்று சொன்னார்கள். சாதாரணமாக ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு சிறந்த கவிதையாக இருந்தாலும், சிறந்த உரையாக இருந்தாலும், அதையே நாம் இசைக்கும் போது அது நம்மை தாளாட்டும், மகிழ்விக்கும். ஆகவே அவர் ஏற்கனவே ஒரு முறை நான் அவரிடத்திலே சொல்லியிருக்கிறேன், படிக்க வேண்டாம், பேசுங்கள், பேசி பழகுங்கள், அது எல்லோருடைய காதிலும் நன்றாக இனிக்கும், கேட்பவர் மனதிலே பதியும். படிப்பதை விட பேசுவது உங்களுக்கு ஆற்றலையும் வளர்க்கும் என்று சொல்லியிருக்கிறேன். அந்த முயற்சியில் அவர் ஈடுபடுவார் என்று அவருக்கு அன்போடும் அக்கறையோடும் கேட்டுக்கொள்கிறேன். அவர் மிகச்சிறந்த ஒரு உரையாற்றினார்கள், அதாவது படித்தார்கள். சங்ககாலம் தமிழ் இலக்கியத்தின் தங்கக்காலம் என்று அவர் தன்னுடைய நூலிலே குறிப்பிட்டிருக்கிற ஒரு அருமையான கருத்தை அவர் தன்னுடைய விமர்சனத்திலே மதிப்புரையிலே சொன்னாலும், முத்தாய்ப்பாக முடிக்கும் பொழுது இந்த நூல் ஒரு வரலாற்று ஆவணம் என்று நம்முடைய முனைவர் ஐயா அவர்களுடைய நூலை பற்றி ஒரு சிறந்த ஒரு கணிப்பை தந்தார்கள். அவருக்கு இந்த அவை நன்றி பாராட்டுகின்றது.
அடுத்ததாக அதற்கு ஏற்புரை வழங்கிய முனைவர் ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடுத்தபடியாக சிவபாஸ்கர் அவர்கள் ஒரு இனிய பாடலை பாடினார்கள். அவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இறுதியாக சிறப்புரை வழங்கிய ஐயா அரங்க இல்ல வள்ளியப்பன் அவர்கள் கம்பனில் இயற்கை பேரழகு என்கிற ஒரு அருமையான தலைப்பிலே மிக அற்புதமான ஒரு உரை. அவருக்கு நேரம் போதவில்லை. அவர் ஏற்கனவே 2 முறை நான் அவருடைய பேச்சை கேட்டிருக்கின்றேன். மிகச்சிறந்த பேச்சாளர். எல்லோரும் அவருடைய பேச்சு எல்லோரையும் அப்படியே உள்ளத்திலே பதிய வைக்கக்கூடியது, பற்றி இழுக்கக்கூடியது. அவ்வளவு மிகச்சிறந்த ஒரு பேச்சாளர்.
நீ பேசுகிற
கம்பனில், அதாவது கம்பராமாயணத்தில் உள்ள இயற்கை காட்சிகளை எல்லாம் மிக அற்புதமாக அவர் பதிவு செய்தார்கள்.
சும்மா வந்தா சரி.
அந்த வர்ணனைகளை எல்லாம் திரும்ப என்னால் சொல்ல முடியவில்லை. அவ்வளவு சிறந்த வர்ணனைகளை அவர் சொன்னார்கள். நான் அவரிடத்திலே பணிவோடு ஒன்று கேட்டுக்கொள்கின்றேன்.
சும்மா வசதி பார்த்தா நான் போனேன்.
கம்பராமாயணத்திலே இருக்கிற இயற்கை காட்சிகள் மட்டுமல்ல, தமிழ் இலக்கியங்களிலே எத்தனையோ இலக்கியங்கள், சிலப்பதிகாரம் தொடங்கி
வந்து அவங்க வெளியே போயிருந்தான். நான் தனியாக இருந்தேன். பையன் சம்பளத்துக்கு வந்தேன். அப்படி
பல இலக்கியங்கள், தமிழ் இலக்கியங்களிலே மிக அற்புதமான வர்ணனைகளெல்லாம், இயற்கை காட்சிகளெல்லாம் வாழ்வியலோடு ஒன்றி இருக்கிறது.
நேரம் சொல்லியிருக்காங்க. சொல்லியிருக்காங்க.
அவைகளையும் நீங்கள் படித்து எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சாதாரணமாக ஒரு சின்ன ஒரு விவேக சிந்தாமணின்னு ஒரு புக்கு, சும்மா ஒரு 100 பாட்டு தான் இருக்குது. அது ஒரு நீதி நூல் தான். அதில் ஒரு பாட்டு, தந்துலாவிய தாமரை பொய்கையில் உண்டு நீரை முகத்தோடு ஏந்தினாள், கெண்டை கெண்டை என்று கரையேறினாள், கெண்டை கால்களில் நின்று கரையேறினாள். சாதாரண பாட்டு. ஒரு பெண்ணு தாமரை குளத்தில் போய் ரெண்டு கையில் தண்ணி அள்ளுது குடிக்கிறது. அள்ளும்போது அதில் 2 மீன் தெரியுது. ஐயோ கெண்டை மீன் கெண்டை மீன்ட்டு கரையில் வந்து பார்க்குறா, கெண்டையை காணும். ஏன்னா அவருடைய கண் அந்த உள்ளங்கையில் இருக்கக்கூடிய தண்ணீரில் தெரியுது. எவ்வளவு அற்புதமான வர்ணனை. இப்படி நம்முடைய இலக்கியங்களில் நிறைய வர்ணனைகள் இருக்கிறது. அவற்றையெல்லாம் அவர் படித்து எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் எனக்கு ஒரு ஐயம், நான் அவர் பேசணும்னு சொன்னார், நான் பேசுவேன் நேரம் கிடைக்கும்போது. இவ்வளவு மிக கவியில் சிறந்தவன், கவி சக்கரவர்த்தி கம்பன் என்றெல்லாம் பாராட்டுகிறோம். அப்படிப்பட்ட கம்பன் அவருடைய பாயிரத்தில் வையகம் என்னை இகழவும் ஏன் பாடுறாரு ஒன்றும் புரியல. அது காரணம், அது தமிழர்களுக்கு எதிரான ஒரு காரணம். ராமன் நமக்கு கடவுள் அல்ல, ராமனை வழிபட வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. ஏன்னா இன்றைக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, இன்றைய இளைஞிகள் உனக்கு எப்படிப்பட்ட கணவன் வேணும்னா ராமன் மாதிரி கணவன் வேணும்னு சொல்ல மாட்டாங்க. மனைவி மீது சந்தேகப்படக்கூடிய ராமன் எனக்கு வேண்டாம், என்னுடைய அனுமதி இல்லாமல் தொடாமல் இருக்கிற ராவணன் தான் எனக்கு கணவனாக வரணும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு சிந்தனை வளர்ந்திருக்கிறது. ஆகையினால கம்பராமாயணத்தில் இயற்கை காட்சிகள் அற்புதமாக இருக்குது, அதை மறுக்கல. ஆனால் அதை விட இயற்கை காட்சிகள் மிக அழகாக அற்புதமாக என்னால் சொல்ல முடியும், நேரம் பத்தலை. அதையெல்லாம் அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும், இங்கே சொற்பொழிவாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக அதாவது நான் தமிழ் இலக்கியங்களை பற்றி சொன்னதுனால தமிழ் இலக்கியத்தில் முதல்ல ஒரு 5 காப்பியங்கள், ஐம்பெரும் காப்பியங்கள், அந்த ஐம்பெரும் காப்பியங்களை ஒன்றாக இணைத்து ஒரு பாடலை உங்கள் முன் ஐயாவோட அனுமதியோடு பாடலாம் என்று நினைக்கிறேன். அள்ளி உண்டிடலாம் வாரி, அள்ளி உண்டிடலாம் வாரி, எல்லோரும் அள்ளி உண்டிடலாம் வாரி, தெள்ளமுதாகிய செந்தமிழ் தேனை, தெள்ளமுதாகிய செந்தமிழ் தேனை அள்ளி உண்டிடலாம் வாரி. தெள்ளமுதாகிய செந்தமிழ் தேனை அள்ளி உண்டிடலாம் வாரி. சரிகம பதனிச சனிதப மகரிச அள்ளி உண்டிடலாம் வாரி. உள்ளமெல்லாம் கலை வெள்ளத்தால் நனைய, உள்ளமெல்லாம் கலை வெள்ளத்தால் நனைய, உவகை கொண்டானந்த கண்ணீர் சொரிய. உள்ளமெல்லாம் கலை வெள்ளத்தால் நனைய, உவகை கொண்டானந்த கண்ணீர் சொரிய, அள்ளி உண்டிடலாம் வாரி, எல்லோரும் அள்ளி உண்டிடலாம் வாரி. வள்ளுவன் மறையும், வள்ளுவன் மறையும் மணிமேகலையும், வள்ளுவன் மறையும் மணிமேகலையும், வளையாபதியும் குண்டலகேசியும், வள்ளுவன் மறையும் மணிமேகலையும் வளையாபதியும் குண்டலகேசியும் விழுதற்கரிதான சிலப்பதிகாரமும், விழுதற்கரிதான சிலப்பதிகாரமும் விலை மதிப்பில்லா சிந்தாமணியும், விலை மதிப்பில்லா சிந்தாமணியும் மற்றதுவும் அள்ளி உண்டிடலாம் வாரி. கல்துளிக்கும் மலர் கவிதைகளும், கல்துளிக்கும் மலர் கவிதைகளும் கண்டோர் கருத்தை கவரும் பல காவியங்களும், கல்துளிக்கும் மலர் கவிதைகளும் கண்டோர் கருத்தை கவரும் பல் காவியங்களும் கலை வெள்ளம் போல் இங்குண்டு விருப்பமுள்ளோர் வந்து, கலை வெள்ளம் போல் இங்குண்டு விருப்பமுள்ளோர் வந்து வேதனையின்றி ஏற்றி பருகி அள்ளி உண்டிடலாம் வாரி, எல்லோரும் அள்ளி உண்டிடலாம் வாரி. நன்றி, வணக்கம்.